டாக்டர் பவானந்த ராஜா, சகோதரர்கள் ரஜீவன் மற்றும் இளங்குமரன் ஆகியோர். வடகிழக்கில் 8 எம்பி இருக்கு. இந்த 8 பேரும் வந்தது ஒரு அரசியல் விபத்து. அந்த 8 பேரும் தாங்கள் செய்த பாவத்துக்கு பரிகாரம் தேடுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. உடனடியாக இந்த 8 பேரும் ஜேவிபியில இருந்து வெளியேறி தமிழினத்தை காட்டி கொடுப்பதை நிறுத்த வேண்டும். நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த பிமல் ரட்நாயக்க வவுனியால வச்சு அறிவிச்சிருக்கிறார், அரசியல் கைதிகளை உடனடியாக விடுவிக்க முடியாது என்று. அவருக்கு பக்கத்துல வெக்கம் கெட்டு தமிழ் உறுப்பினர்கள் பதவிக்காக ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர் பேட்டி கொடுத்த அதே நேரமும் இருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில இருந்து டாக்டர் பவானந்த ராஜா, ரஜீவன், இளங்குமரன் என்று 3 பேர் இவிய வச்சு கொண்டு ஜேவிபி அறிவிக்குது அரசியல் கைதிகளை விடுவிக்க முடியாது, தமிழர்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணையை நடாத்த முடியாது. இதுக்கு பிறகு ஜேவிபியோட நிக்கிறீங்க? இந்த ஜேவிபி யார்? யுத்தத்தின் இறுதி கட்டத்துல மஹிந்த ராஜபக்சவ உசுப்பேத்தி அவரோடு சேர்ந்து முள்ளிவாய்க்காலில் தமிழர்களை முடிச்ச கட்சி, இனப்படுகொலைக்கு பொறுப்பு கூற வேண்டிய கட்சி. அதுவும் டாக்டர் பவானந்த ராஜா வெட்கம் இல்லாமல் சொல்றார், தாங்கள் அறிக்கை அனுப்பினாலும் மேலிடத்தில இருந்து பதில் வராது. அப்ப உங்களுடைய அறிக்கைக்கு மதிப்பில்லாத, உங்களுடைய அறிக்கைக்கு பதில கூட தர முடியாத இவர்கள் என்னடா தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வையோ அல்லது நல்லதையோ செய்ய போயினோம்? டாக்டர், நீங்கள் சிந்திக்கணும். அற்ப பதவிக்காக தமிழினத்தை அடகு வைக்காதீர்கள். இந்த உள்ளூராட்சி மன்றங்கள்ல ஜேவிபியோட சேர்ந்து போட்டியிட்டு தமிழினத்தை காட்டி கொடுப்பதற்கும் ஒரு கூட்டம் வெளிக்கிறது. இது வேதனையான உண்மை. இப்ப வந்த புதிய இளைஞர் யுவதிகளுக்கு, இப்பதான் 20-21 வயசு நிரம்பி இருப்பவர்களுக்கு கடந்த காலங்கள் தெரியாது, ஜேவிபியினுடைய உண்மை முகம் தெரியாது. அவர்கள் படுபாதகர்கள், தமிழினத்தை அழித்தவர்கள். தமிழினத்தை மாத்திரம் இல்லாமல் தங்களோட சொந்த சிங்கள சகோதரர்களையே கொலை செய்தவர்கள் தான் ஜேவிபி. இவர்கள் இப்பொழுது NPP என்ற ஒரு சாயத்தை பூசிக்கொண்டு அது மக்களை ஏமாற்றுவதற்கு வந்திருக்கிறார்கள். தேர்தலுக்கு முதல் சொன்னார்கள், தாங்கள் வந்தவுடன் மதுபான அனுமதி பத்திரங்களை சட்டவிரோதமாக பெற்றவர்களுடைய விவரங்களை வெளிப்படுத்துவோம் என்று. எங்க வெளிப்படுத்தினார்கள்? மக்களை ஏமாற்றினார்கள். இப்பொழுது சொல்லுகிறார்கள், உள்ளூராட்சி தேர்தலுக்கு பிறகு ஏப்ரல் 21க்கு இடையில ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய சூத்திரதாரிகளை வெளியேறிவினமா. ஏன் இப்ப வெளியேறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன தடை? நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கிறீர்கள். யாழ்ப்பாணத்துல இருந்து 3 எம்பி ஜேவிபியில இருக்கு, 3 பேர்ட்ட மூச்சையும் காணையில. ஒருத்தனை பார்த்தா நேற்று பஸ் ஸ்டாண்டுக்குள்ள விளக்கு மாத்தால தண்ணிய தடவி கொண்டிருக்கிறான். விளக்கு மாத்தால எங்கேப்பா தண்ணிய தடவுறது? ஏன் மக்களை ஏமாற்றிய? கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி போடு அப்பாவி முச்சக்கர வண்டி சாரதிகள்டையும் கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி போட்டு அப்பாவி முச்சக்கர வண்டி சாரதிகள் முச்சக்கர வண்டிகளையும் ஒழுங்கா ஒரு தனியார் பஸ்களையும் சோடினையெல்லாம் கலட்டுறீங்க. ஐயா, மக்களை ஏமாத்தாதீங்க. நீங்க கிளீன் ஸ்ரீலங்கா செய்ய போறீங்களா? முதல் இலங்கையில இருக்கிற பொது மதுபான சாலைகளை அகற்றுங்கள். சட்டவிரோதமான மதுபான சாலைகளை அகற்றுங்கள். பொது மலசல கூடங்கள் இருக்கு, அதை போய் கழுவுங்க ஐயா. இளங்குமரனும் ரஜீவனும் டாக்டர் பவானந்தராயாவும் யாழ்ப்பாணத்தில் எத்தனையோ பொது மலசல கூடங்கள் ஆட்கள் புகையில்லாத அளவுக்கு இருக்கு, அதை போய் முதல் கழுவுங்கோ. லஞ்ச ஊழலை அகற்றுங்கோ. நீங்கள் ஏன் இதுவரைக்கும் மஹிந்த ராஜபக்சவை கைது செய்யல? மத்திய வங்கியை கொள்ளையடித்த ரணில் விக்ரமசிங்கவை ஏன் கைது செய்யல? ஏன் படம் போடுறீங்க? யோசித்த ராஜபக்சவை கைது செய்து போட்டு அடுத்த நாள் பிணையில விடுறீங்க. நாமல் ராஜபக்சவை விசாரணைக்கு கூப்பிடுறீங்க, இன்னும் கைது செய்யல. மஹிந்த ராஜபக்சவை கைது செய்யல. கோத்தபாய ராஜபக்சவை கைது செய்யல. ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்யல. திமிங்கிலங்களை எல்லாம் தப்ப விட்டுட்டு நெத்தலிகளை கைது செய்து படம் போடுறீங்க. இவர்களுடைய படத்துக்கு தமிழ் மக்கள் முடிவு கட்ட வேண்டும். நாங்கள் ஜேவிபிக்கு பகிரங்கமாக சவால் விடுறோம். எமது மண்ணில இருந்து கொண்டு தமிழ் மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிற, பேக்காட்டி கொண்டிருக்கிற கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரை பார்த்து கேட்கிறேன், அமைச்சர் அவர்களே, நீங்கள் யாழ்ப்பாணத்தில இருந்து படம் போடாமல் முடிந்தால், உங்களுடைய கட்சிக்கும் அனுரகுமாரவுக்கும் முதுகெலும்பு இருந்தால், இலங்கையை கொள்ளையடித்த, பொருளாதாரத்தை வங்குரோத்தாக்கிய ராஜபக்சே குடும்பத்தை கைது செய்து சிறையில் அடையுங்கள். மஹிந்த ராஜபக்சவை கைது செய்யுங்கள், பெசில கைது செய்யுங்கள், கோத்தபாயவை கைது செய்யுங்கள். மத்திய வங்கியை கொள்ளையடித்த ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்யுங்கள், ரவி கருணாநாயக்கவை கைது செய்யுங்கள். இவர்களை எல்லாம் கைது செய்வதற்கு வக்கில்லாத உங்களுடைய அரசாங்கம் திமிங்கிலங்களை தப்ப விட்டுட்டு நெத்தலிகளை கைது செய்து படம் போடுகிறீர்கள். யோசித்த ராஜபக்ச பாட்டி, 90 வயது நிரம்பிய பாட்டி, பொல்லு பிடிச்சு நடக்க இயலாத பாட்டியை கொண்டு போய் கைது செய்யற மாதிரி நாடகம் போடுறீங்க. ஏன் மஹிந்தவை கைது செய்ய முடியாதா? உங்கள்ட்ட தானே 400 ஃபைல் இருக்குன்னு தூக்கி காட்டினீர்கள். அந்த ஃபைல் எங்க? 400 ஃபைல்ல 4 ஃபைலு கண்டாலும் தீர்வை கொடுத்தீங்களா? இல்லை. ஆகவே ஜேவிபியினுடைய படத்துக்கு தமிழ் மக்கள் முடிவு கட்ட வேண்டும். நாங்கள் முடிவு கட்டுவோம். வடகிழக்கில் உண்மையான மாற்றம் இந்த முறை உள்ளூராட்சி தேர்தலோடு தொடங்கும்.